வணக்கம். தமிழன் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்ட தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கம் சார்பில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களுக்கு பிரெட் பால் வழங்கும் நிகழ்ச்சியில் விசிக மற்றும் வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சார்பில் ஆற்காடு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சுமார் நூறு உள்நோயாளிகளுக்கு பிரெட் மற்றும் பால் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று மாலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் ஃபாரூக் பாஷா தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் எஸ் ஆனந்தன் முன்னிலை வகித்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் பிரபு மற்றும் பாமக வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் லக்ஷ்மணன், மருத்துவர் அஸ்வின் ஆகியோர் அழைப்பாளர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். சென்னை அடுத்த குரோம்பேட்டை தனியார் மண்டபத்தில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை தனியார் மண்டபத்தில் பல்லாவரம் நடுவன் மாவட்ட கிழக்கு மண்டலம் நாம் தமிழர் கட்சி சார்பில் பல்லாவரம் தொகுதி வேட்பாளர் மருத்துவர் கார்த்திகேயன் அறிமுகம் மற்றும் உறவுகளுடன் கலந்தாய்வு கூட்டம் கிழக்கு மண்டல செயலாளர் தென்றல் அரசு தலைமையில் தெற்கு மாவட்ட செயலாளர் சுரேஷ் முன்னிலையில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில தொழிற்சங்க பாசறை ஒருங்கிணைப்பாளர் அன்பு தென்னரசு, பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் மருத்துவர் ஐயா கார்த்திகேயன், சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் நிறுவனர் பேராசிரியர் சாமுவேல் ஏசுதாஸ், தமிழ் தேசிய கிறிஸ்தவர் இயக்க நிறுவனர் குரல் இனியன், நிகழ்ச்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் இனியன் ஜான் கலந்து கொண்டு மறைந்த திலீபன் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தி தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் இருந்த நாற்பது பேருக்கு மௌன அஞ்சலி செலுத்தினார். கன்னியாகுமரி மாவட்டம் வழியாக கேரளாவிற்கு போலி பாஸ் மூலம் கருங்கற்கள் உள்ளிட்ட கனிம வள பொருட்களை கடத்தி வந்த ஐந்து டாரஸ் லாரிகளை ஆரல் வாய்மொழி போலீசார் பிடித்து பறிமுதல் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்ட எல்லையான ஆரல் வாய்மொழி போலீசார் குமரபுரம் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது அந்த வழியாக கருங்கற்கள் ஏற்றி வந்த ஐந்து டாரஸ் லாரிகள் போலி பாஸ் தயாரித்து வந்ததை போலீசார் கண்டுபிடித்து ஐந்து டாரஸ் லாரிகளை பறிமுதல் செய்தனர். மேலும் லாரி ஓட்டுநர்களான மணிகண்டன், முருகன், முத்து தமிழ் செல்வன், சோனு முருகன், அருண் தோமஸ் ஆகிய ஐந்து பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஜெயங்கொண்டம் அருகே கங்கை கொண்ட சோழபுரத்தில் பொதுப்பாதையை ஆக்கிரமித்து ரேஷன் கடை கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம இளைஞர்கள் ஒன்று கூடி கட்டிடப் பணிகள் நடைபெறும் இடத்திற்கு முன்பாக முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கங்கை கொண்ட சோழபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளி அருகில் புதிதாக ரேஷன் கடை கட்டும் பணிகளை கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ கண்ணன் தொடங்கி வைத்தார். இந்நிலையில் அந்த பணிகளானது தற்போது பொது பாதையை ஆக்கிரமித்து கட்டிடப் பணிகள் கட்டுவதாகவும் இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் என்பதை வலியுறுத்தி பொதுமக்கள், பாதசாரிகள், வாகனங்கள் செல்ல முடியாத நெருக்கடி ஏற்படும் என கூறி கிராம இளைஞர்கள் ஒன்று கூடி கட்டிடப் பணிகள் நடைபெறும் இடத்திற்கு முன்பாக முற்றுகையிட்டு கோஷமே கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் சுமை தூக்குவோர் மாநில பாதுகாப்பு சங்கம் சார்பாக ஈரோடு ஆட்சியரிடம் சம்பள உயர்வு கேட்டு பொதுச் செயலாளர் சரவணன் தலைமையில் துணை செயலாளர் தேவேந்திரன், ஈரோடு மாவட்ட செயலாளர் ராஜு, பொருளாளர் மதியழகன் தலைமையில் மனு அளித்தனர். அந்த மனுவில் ஐம்பது கிலோ மூட்டைக்கு ஒரு ரூபாய் எண்பத்தாறு காசு தமிழக அரசு வழங்குகிறது. மத்திய அரசு பதிமூன்று ரூபாய் தொன்னூற்றி எட்டு பைசா வழங்குகிறது. தமிழ்நாடு அரசு பொது விநியோக திட்டத்தில் அட்டிக்கூலியாக வாங்கினால் எங்களது வாழ்வாதாரம் உயரும். ஒரு டன் ஐம்பது வழங்க வேண்டும் என மண்டல மேலாளரிடம் கடிதம் கொடுத்துள்ளதாக மனுவில் தெரிவிக்கப்பட்டது. இதில் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் திரளாக வந்து கோரிக்கை மனு அளித்தனர். தேனி மாவட்டம் கம்பத்தில் நேற்றிரவு பற்றி எரிந்த மளிகை கடையினை நேரில் சென்று பார்த்த உரிமையாளருக்கு எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் ஆறுதல் கூறினார். தேனி மாவட்டம் கம்பர் வேலப்பர் கோயில் தெருவில் வெங்கடேசன் என்பவர் மளிகை கடை நடத்தி வந்தார். நேற்றைய தினம் இரவு அவரது கடையில் தீ பற்றி கடை முழுவதும் எரிந்து இதில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான மளிகை பொருட்கள் தீயிலிருந்து நாசமானது. இந்த தீயினை தீயணைப்புத் துறையினர் போராடி அணைத்தனர். இந்நிலையில் இன்று தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் தீ விபத்தில் நாசமான கடையை நேரில் வந்து பார்த்து கடையின் உரிமையாளர் வெங்கடேசனுக்கு ஆறுதல் கூறினார். தொடர்ந்து விபத்து காப்பீடு தொகை பெற்றுத் தருவதற்கு உதவி செய்வதாக தெரிவித்தார். உத்தமபாளையம் அருகே மாதாவின் கெபி திறப்பு விழா மதுரை உயர் மாவட்ட பேராயர் அந்தோனி பாபு தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா அனுமந்தன்பட்டியில் நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ பேராலயமான தூய ஆவியானவர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதனை மதுரை உயர் மாவட்ட பேராயர் அந்தோணிசாமி தலைமையில் அனுமந்தப்பட்டி பங்கு தந்தை பிரான்சிஸ் சேவியர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி ஒன்றியம் அரிநகர் கிராமத்தில் இரண்டாம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் விழா நடைபெற்றது. இந்த கன்றுவிடும் விழா வசந்தகுமார் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, காவிரிப்பட்டினம், பர்கூர், கப்பல்வாடி, மல்லப்பாடி, ஓசூர், வாணியம்பாடி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், தருமபுரி, வேலூர் மற்றும் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்து இருநூற்றி ஐம்பது கன்றுகள் பங்கேற்றது. வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூறு மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு முதல் முறையாக எட்டு கிராம் தங்க நாணயம் மற்றும் பரிசு தொகை பரிசாக வழங்கப்பட்டது. ஈரோடு விஜயமங்கலத்தில் மனவளக்கலை சார்பில் நடைபெற்ற அறங்காவலர் தினம், ஞான ஆசிரியர் தினம் மற்றும் மனைவி நலவேட்பு நாள் என முப்பெரும் விழா நடைபெற்றது.
ஈரோடு, திருப்பூர் பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பதிற்கும் மேற்பட்ட தம்பதியினர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் கணவன்மார்கள் தங்கள் மனைவியரை மாண்புமிக்க மனைவி என கௌரவித்து மஞ்சள் கயிறு கட்டி பூ வைத்து அழகு பார்த்து தியானம் செய்து அன்பை பரிமாறிக்கொண்டனர். இது குடும்ப நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் நிகழ்வாக அமைந்தது. விஜயமங்கலத்தை சேர்ந்த அருள் செல்வம் மஞ்சுளா தம்பதியர், சக்கரவர்த்தி பிளாஸ்டிக் திருநாவுக்கரசு புனிதா தம்பதியர், சக்தி பவுண்டரி கிருஷ்ணமூர்த்தி சுசீலா தம்பதியர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைப்பணி மன்றத்தின் இருநூற்று தொன்னூற்று ஓராவது உழவார பணி செங்கல்பட்டு மாவட்டம் பொழிச்சலூரில் அமைந்துள்ள அருள்மிகு அகதீஸ்வரர் திருக்கோயிலில் நடைபெற்றது. இதில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திருக்கோயில்கள் தூய்மை, நலன் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நடத்தினர். பின்னர் திருவீதி உலா பன்னிரு திருமுறை ஈசனை சுமந்து கைலாய வாத்தியங்களுடன் திருக்கோயில்கள் தூய்மை குறித்த பதாதைகள் ஏந்தி விழிப்புணர்வு செய்தனர். விழிப்புணர்வின் போது பொதுமக்களுக்கு பிளாஸ்டிக் ஒழிப்பை வலியுறுத்தும் வகையில் துணிப்பை வழங்கப்பட்டது. மேலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கருதி திருக்கோயில் வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைப்பணி மன்றத்தின் நிறுவன தலைவர் எஸ் கணேசன் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக இப்பணியை செய்து வருகிறார். மேலும் இறைப்பணியை தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் செய்து வருகின்றனர். சென்னை எழும்பூர் ரயில்வே நிலையத்தில் ரூபாய் எட்டு லட்சம் மதிப்புள்ள கஞ்சா பறிமுதல் செய்த கடத்தலில் ஈடுபட்ட திரிபுரா மாநிலத்தை சேர்ந்த நபரை கைது செய்தனர். தெற்கு ரயில்வே பாதுகாப்பு படை முதன்மை தலைமை பாதுகாப்பு ஆணையாளர் திரு அருள்ஜோதி மற்றும் சென்னை கோட்ட ரயில்வே பாதுகாப்பு படை ஆணையாளர் மல்லேஸ்வர துர்கா மற்றும் உதவி ஆணையாளர் அலோக்குமார் ஆகியோர் உத்தரவின் பேரில் திரு K P Sebastian inspector railway பாதுகாப்பு படை தலைமையில் ஆறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் இணைந்து சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் தடை செய்யப்பட்ட பொருள் கடத்தப்படுவதை தடுக்கும் நோக்கில் சிறப்பு சோதனை மேற்கொண்டிருந்தனர். அப்பொழுது அந்த பகுதியில் கஞ்சா கடத்தலில் ஈடுபட்ட திரிபுரா மாநிலத்தை சேர்ந்த நபரை கைது செய்து அவரிடமிருந்து எட்டு லட்சம் மதிப்புள்ள கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். தூத்துக்குடி மாநகராட்சியில் கடந்த ஆண்டை போல் அதிக கனமழை பெய்தாலும் தண்ணீர் ஊருக்குள் வருவதை தடுக்கும் வகையில் கட்டமைப்புகளை உருவாக்கியுள்ளோம் என்று மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி மாதாந்திர சாதாரண கூட்டம் கூட்டரங்கில் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் ஆணையர் பிரியங்கா, துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. தொடக்கத்தில் கரூரில் எதிர்பாராத விதமாக நடைபெற்ற துயர சம்பவத்தால் உயிரிழந்தவர்களுக்கு ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, மழைக்காலம் தொடங்கியிருப்பதால் அதற்கான முன்னேற்பாடு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும், கடந்த ஆண்டை போல் அதிக கனமழை பெய்தாலும் தண்ணீர் ஊருக்குள் வருவதை தடுக்கும் வகையில் கட்டமைப்புகளை உருவாக்கியுள்ளோம் என்றும் மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். கூட்டத்தில் இணை ஆணையர் சரவணகுமார், பொறியாளர் தமிழ்ச்செல்வன், நகர் அமைப்பு திட்ட உதவி செயற்பொறியாளர்கள் காந்திமதி, முனீர் அகமது, ஆணையர்கள் பாலமுருகன், கல்யாண சுந்தரம், சுகாதார ஆய்வாளர்கள் ஸ்டாலின், பாக்கியநாதன், ராஜசேகர், நெடுமாறன், ராஜபாண்டி உள்ளிட்ட அலுவலர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
தருவைக்குளம் வான்படை தளபதி அதிதூதர் மிக்கேல் ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. தூத்துக்குடி மறை மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகாவில் அமைந்துள்ள தருவைக்குளம் மிக்கேல் அதிதூதர் ஆலய திருவிழா சனிக்கிழமை மாலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. நிகழ்விற்கு மறை மாவட்ட முதன்மை குரு பேரருள் தந்தை டொமினிக் அவர்கள் தலைமையில் மேதகு மேலாள் ஆயர் ஜீட் பால்ராஜ் பாளை மறை மாவட்டம் அவர்கள் திருக்கொடியேற்றி சிறப்பித்தார். அருட்தந்தை ராபின் பாளை மறை மாவட்ட அருட்தந்தை சந்தீஷ்டன் புதியம்புத்தூர் பங்கு தந்தை ஆகியோர் திருப்பலியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். கடலூர் அடுத்த பச்சையாங்குப்பம் மரக்கடையில் தீ விபத்து ஏற்பட்டது. கடலூர் கடலூர் அடுத்த பச்சையாங்குப்பம் இரட்டை ரோடு பகுதியில் அமைந்துள்ள வெங்கடேசன் என்பவரது மரம் அறுக்கும் பட்டறையில் மின்சாரம் கசிவினால் தீ விபத்து ஏற்பட்டது. பின்னர் போராடி தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். சம்பவம் அறிந்த கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் நேரில் சென்று சேதமடைந்த இடத்தை பார்வையிட்டார். தீப்பற்றி எரிந்த பட்டறையில் சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக உரிமையாளர் தெரிவித்தார். சங்கராபுரம் அருகே தூய்மை பணியாளர்களுக்கு ஆயுத பூஜையை முன்னிட்டு ஊராட்சி மன்ற தலைவர் அர்ச்சனா காமராஜ் சிறப்பு பரிசுகளை வழங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள ரங்கப்பனூர் கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவராக அர்ச்சனா காமராஜ் செயல்பட்டு வருகிறார். இன்று ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஆயுத பூஜை விழா நடைபெற்றது. இதில் ஊராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள், பணிதள பொறுப்பாளர்கள் மற்றும் ஊராட்சி ஊழியர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் அர்ச்சனா காமராஜ் சிறப்பு பரிசுகளை வழங்கினார். ஆயுத பூஜை வாழ்த்துக்களை தெரிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். இதில் துணைத் தலைவர் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். நவராத்திரியை முன்னிட்டு பிரம்மாண்ட கொலு மற்றும் சிறப்பு பூஜை நடைபெற்றது. சென்னை மயிலாப்பூரை சேர்ந்த ரஞ்சனாஸ் பாலசுப்ரமணியம் தம்பதியர் கடந்த முப்பது வருடமாக நவராத்திரியில் அம்மன் கோயில்களின் தல வரலாற்றை சேகரித்து ஒவ்வொரு வருடமும் சுமார் பத்து அம்மன் கோயில் வரலாற்றை புத்தகமாக வடிவமைத்து அந்த கதைக்கேற்ப கொலு பொம்மைகளை வாங்கி வைத்து வரும் பார்வையாளர்களுக்கு அந்த கதைகளை சொல்லி அவர்களுக்கு அந்த தம்பதியினர் எழுதிய புத்தகத்தை பரிசாக வழங்கி வருகின்றனர். இந்த பிரம்மாண்டமான கொலுவை பார்வையிட ஏராளமான பொதுமக்கள் வந்திருந்தனர். முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரத்தின் எண்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு பெண்களுக்கான சமையல் போட்டி நடைபெற்றது. சைவம் மற்றும் அசைவம் என இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டிகளை காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி முன்னின்று வெகு சிறப்பாக நடத்தினார். தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மினி கிரைண்டர், மிக்சி, குக்கர் பரிசுகளை பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் பரிசுகளை வழங்கி வாழ்த்தினார். மயிலாடுதுறை ஆரோக்கியநாதபுரத்தில் அமைந்துள்ள புனித ஆரோக்கியநாதர் ஆலய தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஆரோக்கியநாதபுரத்தில் பழமையான புனித ஆரோக்கியநாதர் ஆலய ஆண்டு பெருவிழா கடந்த இருபதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நடைபெற்ற பெருவிழாவில் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றது. பத்தாம் நாள் திருவிழாவான நேற்று இரவு புனித ஆரோக்கியநாதர், புனித மாதா உள்ளிட்ட தெய்வங்கள் சுரூபங்கள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர்.
கரூர் விஜய் பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் பலியான சம்பவம் தொடர்பாக தவெக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கரூர் நகர பொறுப்பாளர் பவுன்ராஜ் மற்றும் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். பின்னர் இருவருக்கும் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இருவரையும் அக்டோபர் பதினான்கு வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதிகள் உத்தரவிட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் சட்டமன்ற தொகுதி பூத் கிளை செயல் வீரர்கள் கூட்டம் திங்கள் நகர் குமார் திருமண மண்டபத்தில் வைத்து கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சருமான கே டி பச்சைமால் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான தளவாய் சுந்தரம் கலந்து கொண்டு தொகுதி பூத் கிளை வீரர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் முன்னாள் அமைச்சர் கழக மகளிர் அணி துணை செயலாளர் குமரி கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான வி எம் ராஜலட்சுமி, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் எம்பியுமான நான்சல் வின்சென்ட் மற்றும் குரு குருந்தன்கோடு மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அசோக்குமார், குருந்தன்கோடு கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ராதாகிருஷ்ணன், தக்கலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார், குளச்சல் நகர கழக செயலாளர் ஆண்ட்ரோஸ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக புரட்சி தலைவர் புரட்சி தலைவி புகைப்படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செய்து பின்பு கரூரில் நெரிசலில் சிக்கி பலியானோருக்கு இக்கூட்டத்தின் வாயிலாக ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சூரிய பிரபை வாகனத்தில் மலையப்ப சுவாமி எழுந்தருளினார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம் கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாளான இன்று காலை சூரிய பிரபை வாகனத்தில் மலையப்ப சுவாமி எழுந்தருளினார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வேட்டைக்காரன் புதூரில் கரூரில் உயிரிழந்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த வேட்டைக்காரன் புதூர் காளியாபுரம் பிரிவில் தந்தை பெரியார் திராவிட கழகம் சார்பாக கரூரில் உயிரிழந்த நாற்பது பேருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மெழுகுவர்த்தி ஏந்தி நினைவேந்தல் செலுத்தினர். மணி, மகேஷ், விக்கி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்வில் திமுக மாவட்ட பிரதிநிதி பாலு, வேட்டைக்காரன் புதூர் பேரூராட்சி மற்றும் ஒன்பதாவது வார்டு செயலாளர்கள் சுரேஷ், சுப்பிரமணி, கற்பக விநாயகம், சதாசிவம், கவுன்சிலர் வனிதா, ஆனந்த்குமார், தமிழ்ச்செல்வன், விசிக சார்பாக கம்பர் மணிவேல் ஆகியோர் கலந்து கொண்டு நினைவஞ்சலி செலுத்தினர். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து பேசி அறிக்கை அளிப்போம் என கோவை விமான நிலையத்தில் என் டி ஏ குழு எம்பி ஹேமமாலினி பேட்டியளித்துள்ளார். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பத்தொன்றாக உள்ளது. மேலும் ஐம்பத்தோரு பேர் கரூர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு ஒருங்கிணைந்த ஜெகதி விசாரணை குழுவை தமிழக அரசு அமைத்துள்ளது. இந்நிலையில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அறிவிப்பின் பேரில் ஒருங்கிணைப்பாளர் ஹேமமாலினி தலைமையில் எட்டு பேர் கொண்ட எம்பிக்கள் குழு கரூரில் நிலைமையை ஆய்வு செய்ய வந்துள்ளது. குழுவில் அனுராக் தாக்கூர், தேஜஸ்வி சூர்யா, பிரஜ்லால், ஸ்ரீகாந்த் ஷிண்டே, அப்ரஜிதா சாரங்கி, ரேகா சர்மா, புத்த மகேஷ்குமார் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். கோவை விமான நிலையம் வந்தடைந்த பின் ஹேமமாலினி கரூரில் நடந்த துயரமான விபத்து குறித்து கேட்டறியவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறவும் வந்துள்ளோம். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோரை சந்திக்க உள்ளோம். பின்னர் நடந்த சம்பவம் குறித்து விரிவான அறிக்கை தயார் செய்யப்படும் என்றார். மலேசியாவின் பஹாங் மாநிலம் சுற்றுலாத்துறை இந்தியாவில் பயண கண்காட்சியை குறித்து அறிவித்துள்ளது. சென்னை மலேசியாவின் பஹாங் மாநில சுற்றுலாத்துறை இந்தியாவில் பஹாங் பயண கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வை நடத்தும் திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த பி டு பி நிகழ்வுகள் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி புதுடில்லியில் மற்றும் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சென்னையில் நடைபெற்றது. நிகழ்வின் மூலம் பஹாங் மற்றும் இந்தியாவின் பயண மற்றும் சுற்றுலாத்துறைகள் இடையே வலுவான வர்த்தக உறவுகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பஹாங் மாநிலத்தின் சுற்றுலா அம்சங்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சியில் வர்த்தக அமர்வுகள், விளக்க காட்சிகள் மற்றும் சுற்றுலா திட்டங்கள் இடம்பெறும். இவ்வேளை இந்திய முன்னணி பயண முகவர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் சுற்றுலா நிறுவனங்கள் நேரடியாக கலந்துரையாடுவதால் வர்த்தக வாய்ப்புகள் மேலும் வளரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பயண கண்காட்சி இந்திய நிறுவனங்களுடன் வலுவான உறவுகளை உருவாக்குவதற்கான சிறந்த வாய்ப்பாகும் என்று பஹாங் மாநில ஒற்றுமை சுற்றுலா மற்றும் கலாச்சார குழுவின் தலைவர் திருமதி லியோங் யூமான் குறிப்பிட்டார். சென்னை பிராட்வேயில் அமைந்துள்ள ஸ்ரீ காளிகாம்பாள் தேவஸ்தானத்தில் நவராத்திரி பெருவிழாவை முன்னிட்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெருங்குடியை சேர்ந்த ஆனந்த் நாட்டியாலயா குரு உமா மகேஸ்வரி தலைமையில் நாட்டியாலயா பள்ளி மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி விமரிசையாக நடைபெற்றது. இதில் நான்கு வயது முதல் இருபது வயதுடைய இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் நடனமாடி பக்தர்களை மகிழ்வித்தனர். பங்கு பெற்ற மாணவிகளை பாராட்டும் விதத்தில் கோயில் நிர்வாகிகள் பாராட்டு சான்றிதழ் கேடயம் வழங்கினர். பின்னர் நடனமாடிய மாணவிகளுக்கு குரு உமா மகேஸ்வரி பாராட்டுக்களை தெரிவித்தார். மதுரை அருகே சேது பொறியியல் கல்லூரியில் முப்பத்தோராம் ஆண்டு விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு கல்லூரி தலைவர் மற்றும் நிறுவனர் முகமது ஜலீல் தலைமை தாங்கி தேசிய கொடியேற்றினார். பின்னர் வெற்றி பெற்ற வீரருக்கு பரிசுகளை வழங்கினார். இதில் கல்லூரி நிர்வாக அதிகாரிகள் சீனி முகைதீன், சீனி முகமது அலியார், நிலோஃபர் பாத்திமா, நாசியா பாத்திமா முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக விருதுநகர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கண்ணன் மற்றும் அர்ஜுனா விருது பெற்ற இந்திய பேட்மிண்டன் வீராங்கனை ஜர்லின் அனிகா, முன்னாள் மாணவர் அரிஸ்டோ லோகநாதன் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். கல்லூரி விளையாட்டுத்துறை சார்பாக சிகப்பு, ஊதா, பச்சை, மஞ்சள் என்ற நான்கு அணிகளாக பிரித்து மாணவ மாணவிகளுக்கு ஓட்டப்பந்தயம், தொடர் ஓட்டம், கைப்பந்து, கால்பந்து, எரிப்பந்து, கூடைப்பந்து, நீளம் தாண்டுதல், ஷாட்புட், தடகள போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கினர். இதில் பச்சை அணி ஐம்பத்தி இரண்டு புள்ளிகள் பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றது. மலுச்சம்பட்டியில் குழந்தைகளுக்கு பள்ளி கட்டிடம் கட்டி கொடுக்காமல் மைதானம் அமைத்து தருவதற்கு விளையாட்டுத்துறை முயற்சி எடுத்து வருவதாக பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். கோவை மாவட்டம் மலுமிச்சம்பட்டி பகுதியில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் எண்ணூற்று முப்பத்தாறு மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் உயர் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும், மைதானம் அமைக்கும் பணியை நிறுத்தி கூடுதலாக பள்ளி மாணவர்களுக்கு கட்டிடங்கள் அமைத்து தர வேண்டும் என ஐம்பதற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். ஆனால் தற்போது வரை எந்தவிதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். பள்ளி மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு மைதானம் அமைக்கும் இடத்தை அரசு மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று பள்ளி மாணவர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மீண்டும் கோரிக்கை விடுத்தனர்.
குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் பகுதியில் கழக அதிமுக சார்பில் தாம்பரம் மாநகராட்சி மூன்றாவது மண்டலம் நிர்வாக சீர்கேட்டினை கண்டித்து தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட அஸ்தினாபுரம் பகுதி கழக அதிமுக சார்பில் குரோம்பேட்டை ராதாநகர் பிரதான சாலை தாம்பரம் மாநகராட்சி மூன்றாவது மண்டல நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தெருமுனை கூட்டம் அஸ்தினாபுரம் பகுதி கழக செயலாளர் அருணாச்சலம் தலைமையில் நடைபெற்றது. இதில் திமுக ஆட்சிக்கு வந்த நாள் முதல் விலைவாசி உயர்வு, மின் கட்டணம், சொத்து வரி உயர்வு, போதைப் பொருள் கலாச்சாரம் என பல்வேறு சீர்கேடுகள் அடைந்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. சூரிய மின்தகடு அமைக்க நுகர்வோர்களுக்கான விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் திருப்பூர் மின் பகிர்மான வட்டம் ஊத்துக்குளி கோட்டம் சார்பில் பதிவு பெற்ற சோலார் வெண்டாஸ் மற்றும் வங்கி அலுவலர்கள் பங்கு பெறும் மின் நுகர்வோர்களுக்கான விழிப்புணர்வு முகாம் பெருமாநல்லூர் பாலசமுத்திரம் அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட மேற்பார்வையாளர் பொறியாளர் சுமதி தலைமை தாங்கினார். இதில் சூரிய மின்தகடு அமைக்க நுகர்வோர்களுக்கான விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட நுகர்வோர்கள் மற்றும் சோலார் அமைப்புகள், வங்கி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நகர்ப்புறத்தில் வசிக்கும் பெண்கள்தான் அதிகளவில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு வருவதாக புற்றுநோய் மருத்துவ நிபுணர்கள் குகன் தெரிவித்தார். கோவை ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் உலக மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு மாதம் முழுவதும் பெண்களுக்கு இலவச மெமோகிராம் பரிசோதனை வழங்கப்பட உள்ளது. நிகழ்ச்சியில் பி என் எஸ் குடும்பங்கள் தலைமை நிர்வாக அதிகாரி பிரியங்கா கார்த்திகேயனி மற்றும் S N R S N அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் சுந்தர் ஆகியோர் புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்து வீடியோ பதிப்பை அறிமுகம் செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய புற்றுநோய் மருத்துவர் குகன், புற்றுநோயால் பாதிக்கப்பட்டதில் பெண்கள் இந்தியாவில் முதலிடத்தை பிடித்துள்ளனர். இந்தியாவில் மூன்று மற்றும் நான்காம் கட்டத்தில் புற்றுநோய் கண்டறிவதால் அதனை ஐம்பது முதல் அறுபது சதவீதம் வரை குணப்படுத்த முடியும் என்றும், ஒன்று அல்லது இரண்டாம் கட்டத்தில் கண்டறிந்தால் எளிதாக குணப்படுத்தலாம் என தெரிவித்தார். நகர்ப்புறத்தில் வசிக்கும் பெண்கள்தான் அதிகளவில் புற்றுநோயால் பாதிக்கப்படுவதாகவும், முப்பது வயதுக்கு மேல் திருமணம் மற்றும் குழந்தை பெறுவது மூலம் புற்றுநோய் பாதிப்பு ஏற்படும் எனவும், சிறு வயதிலேயே வயதுக்கு வருதல், மாதவிடாய் பிரச்சனை ஏற்பட்டாலும் பெண்களுக்கு எளிதில் மார்பக புற்றுநோய் பாதிக்கப்படுவார்கள் என பெண்களுக்கு புற்றுநோய் நிபுணர் குகன் எச்சரித்துள்ளார். கோவை மாநகராட்சிக்குட்பட்ட சிங்காநல்லூர் முதல் ஹோப் காலேஜ் காமராஜர் இணைப்பு சாலையை சீரமைக்க கோரி மனு அளிக்கப்பட்டுள்ளது. மக்கள் நீதி மய்யம் சிங்கநல்லூர் தொகுதி மாவட்ட செயலாளர் மயில் கணேஷ் தலைமையில் மாவட்ட துணை செயலாளர் சவுந்தரராஜன், மண்டல அமைப்பு செயலாளர் தாஜுதீன், மாவட்ட அமைப்பாளர்கள் சிவகுமார், வழக்கறிஞர் மணிமொழி ஜெய்கணேஷுடன் இணைந்து கோரிக்கை மனு அளித்தனர். மனுவில் சில மாதங்களுக்கு முன்பு பல காரணங்களுக்காக தோண்டப்பட்ட சாலை இன்று வரை அதனை மூடும் பணி மிகவும் மெத்தனமாக நடந்திருக்கிறது. இதனால் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் சிரமம் அடைவதாகவும் இதனால் விபத்துகள் அதிகம் நேரிடுவதாகவும் கூறினார். இதனால் சாலையை உடனே சீரமைக்க வேண்டும் என மனு அளித்தனர். கரூர் மாவட்ட திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பிணத்தை வைத்து அரசியல் செய்வதாக எம் ஆர் விஜயபாஸ்கர் குற்றம் சாட்டியுள்ளார். முன்னாள் அமைச்சரும் கரூர் மாவட்ட அதிமுக செயலாளருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் இன்று கரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் பிணத்தை வைத்து திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அரசியல் செய்வதாக விமர்சித்தார்.
மேலும் கரூரில் நடைபெற்ற சம்பவத்திற்கு முழுமையான நியாயமான தீர்வு வேண்டும் என்றால் சிபிஐ விசாரிக்க வேண்டும் எனவும் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் குற்றம் சாட்டினார். தேர்தல் அரசியல் பிரச்சாரம் செய்ய அனைத்து கட்சிகளும் முழுமை உரிமை உண்டு என தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் மைக்கேல் குமார் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். தளபதி விஜய் அவர்கள் எங்கு சென்றாலும் கூட்டம் அலைமோதுகிறது. குறிப்பாக திருச்சி, நாகப்பட்டினம் மற்றும் கரூர் ஆகிய இடங்களில் பெருமக்கள் கூட்டம் வந்தது. அதனை பொறுக்க முடியாமல் செய்த சதியே இந்த கரூர் பலியாகும் என கன்னியாகுமரி மாவட்ட செயற்குழு உறுப்பு உறுப்பினர் வழக்கறிஞர் மைக்கேல் குமார் கூறினார். கரூரில் சர்வ அதிகாரம் பெற்றவராக வலம் வரும் செந்தில் பாலாஜிக்கு உச்ச நீதிமன்றம் சிறை வேண்டுமா அல்லது ஜாமீன் வேண்டுமா என கேள்வி கேட்டு சிறைக்கு பதிலாக ஜாமீன் வழங்கியுள்ளது என்பதை நன்கு கவனிக்கப்பட வேண்டும் என கூறினார். அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைக்கும், தமிழக முதல்வராக தளபதி பதவி ஏற்பார் என கூறினார். மேலும் தேர்தல் அரசியல் பிரச்சாரம் செய்ய அனைத்து கட்சிகளுக்கும் முழு உரிமை உண்டு என கூறினார். கரூரில் தவெக பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு கோவை மாவட்ட செல்போன் விற்பனையாளர் சங்கத்தினர் மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினர். கரூர் மாவட்டத்தில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்நிலையில் பலரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனிடையே கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தமிழகம் முழுவதும் அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் பலர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக காந்திபுரம் பகுதியில் கோவை மாவட்ட செல்போன் விற்பனையாளர்கள் மற்றும் சர்வீஸ் உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த மௌன அஞ்சலி கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் மன்சூர் அலி, மாவட்ட துணை செயலாளர் ஷாஜஹான் சிராஜ், துணை பொருளாளர் அப்பாஸ், ஆலோசகர் ஃபாரூக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்வில் காந்திபுரம் பகுதியில் செல்போன் மற்றும் செல்போன் சர்வீஸ் கடை உரிமையாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் ஆற்காடு நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி மூன்றாவது வார்டு, இருபத்தி நான்காவது வார்டு பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு பிரச்சினைகளுக்கும் மனு அளித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், ஆற்காடு நகரமன்ற தலைவர் தேவி பென்ஸ் பாண்டியன், இருபத்தி மூன்றாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் காமாட்சி பாக்கியராஜ், திமுக நகர செயலாளர் ஏ வி சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு பட்டா பெயர் மாற்றம் உள்ளிட்ட மனுக்களுக்கு உடனடியாக தீர்வளிக்கப்பட்டு ஆணை வழங்கினர். இதில் வட்டாட்சியர் மகாலட்சுமி உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த இறையூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இறையூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீபெரும்புதூர் திமுக ஒன்றிய செயலாளர் கோபால், ஸ்ரீபெரும்புதூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் எஸ் டி கருணாநிதி, ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய கவுன்சிலர் பரமசிவம், இறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் சசிரேகா சரவணன், காஞ்சிபுரம் மாவட்ட தகவல் தொழிலாளர் அணி அமைப்பாளர் பண்ருட்டி தணிகாசலம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அரியலூர் மாவட்டத்தில் நீர்நிலை புறம்போக்கு என கூறி வீடுகள் இடிக்கப்படுவதை கண்டித்து வீட்டுமனை இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு வீட்டுமனை வழங்க கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டத்தில் உள்ள வாரியங்காவல், தஞ்சாவூரான் சாவடி, உடையார்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பல தலைமுறைகளாக குடியிருந்து வரும் வீடுகளை நீர்நிலை புறம்போக்கில் கட்டப்பட்டுள்ளதாக கூறி வருவாய்த்துறையினர் இடிப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் முன்பு மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் குடும்பத்தினருடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் மலையம்பாக்கம் ஊராட்சி தெற்கு மலையம்பாக்கம் அரசு ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு வீட்டு மனை பட்டா, மின் இணைப்பு, கலைஞர் மகளிர் உரிமை தொகை உட்பட பல்வேறு மனுக்களை அதிகாரிகளிடம் வழங்கினர். உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் வரதராஜன், மத்திய ஒன்றிய செயலாளர் திருமுடிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவருமான ஏ மணி ஆகியோர் சான்றிதழ்களை வழங்கினர். இதில் ஊராட்சி மன்ற தலைவர் நந்தினி தமிழ்ச்செல்வன், துணைத் தலைவர் பொன்னம்பலம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட மக்கள் மனுக்களை வழங்கினர். வேலூர் பள்ளிகுண்டாவில் பேரூராட்சி கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பள்ளிகுண்டா பேரூராட்சியின் மாதாந்திர சாதாரண கூட்டம் தலைவர் சுபப்பிரியா குமரன் தலைமையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் வாசிம், செயல் அலுவலர் உமாராணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இளைநிலை உதவியாளர் பிரவீனா தீர்மானங்களை வாசித்தார். நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அனைத்து உறுப்பினர்களும் மன்ற கூட்டத்தில் பங்கேற்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.